ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மணி நேரத்தில் நாலு வகையான sweets எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். கிருஷ்ணஜெயந்தி ஸ்பெஷல் மைசூர் பாக்கு, மொதிச்சூர் லட்டு, பொட்டுக்கடலை லட்டு, அது கூடவே சேர்த்து கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான அவல் வச்சு இனிப்பு அவல் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். நிஜமாக ஒரே மணி நேரத்தில் செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம அனுயாஸ் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மைசூர் பாக்கு செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா சலிச்சுட்டு எந்த கப்பில் கடலை மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் வாசனை இல்லாத கோல்டு வின்னர் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெயாக சேருங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய் அதெல்லாம் சேர்க்கவே கூடாது. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை ஒரு சைடு எடுத்து வச்சுட்டு ஒரு பிளேட்டில் நெய் தடவி க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் நல்லா அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் எந்த கப்பில் கடலை மாவு எண்ணெயில் அளந்தீங்களோ அதே கப்பில் ஒன்றே கால் கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இது இப்போ நம்ம ஒரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு வந்து கொதிக்க வைக்க போகிறோம். பாருங்கள், இதுதான் ஒரு கம்பி பதம். இந்த மாதிரி இழுத்து விட்டோன்னே இந்த மாதிரி கட் ஆகணும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கிற கடலை மாவு எண்ணெய் கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. கீழே அடி பிடிக்காத மாதிரி நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பேட்டுலா வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் ஆகும் இந்த மாதிரி பதம் வர்றதுக்கு. பாருங்கள், இது வந்து ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. இந்த அளவு வந்ததுக்கு அப்புறமா நம்ம க்ரீஸ் பண்ணி வச்சுருக்க பிளேட்டில் இதை வந்து மாற்றிக்கலாம். பாருங்கள், ஊற்றும் போதே தெரியும் உங்களுக்கு மடங்கி மடங்கி வரும். இந்த அளவுக்கு வர அளவுக்கு வந்து வேக வச்சுக்கணும். சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் ஊற்றிட்டு மே வேணும் அப்படின்னா மேலே நட்ஸ் போட்டு நீங்கள் கார்னிஷ் பண்ணிக்கலாம். நான் பாதாம் கொஞ்சோன்னு போட்டு டெக்கரேட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இதை ரெண்டு மணி நேரம் வரைக்கும் இதை எதுவுமே பண்ணாதீங்க, அப்படியே வந்து வச்சுருங்க. ஃப்ரீசர்லாம் வைக்க வேணாம், நீங்கள் வெளியில் வச்சாலே போதும். கரெக்டாக ரெண்டு மணி நேரம் ஆகட்டும். ஆனதுக்கப்புறமா நீங்கள் உங்களுக்கு தேவையான சைஸில் பீஸ் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பேக்கரிகளில் கிடைக்கிற மாதிரி அதே செவ்வக ஷேப்லேயே போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நெய் மைசூர் பாக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மைசூர் பாக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். இது அப்படியே பேக்கரிகளில் கிடைக்கிற நெய் மைசூர் பாக்கு மாதிரியே இருக்கும். நம்ம இதில் வந்து என்ன சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க மொதிச்சூர் லட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி பொரிக்க போகிறது கிடையாது, கடலை மாவு தேவையில்லை. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான லட்டு, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பக்கமாக முன்னாடியே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இதை இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப மைய அரைக்க தேவை கிடையாது. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலரி இதிலே வேக வச்சுக்கோங்க. இந்த லைட் எல்லோ கலரில் இருக்கிறது வெந்துருச்சு அப்படின்னு பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லா டார்க் எல்லோ கலருக்கு வந்துடும். அது அளவுக்கு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை நம்ம எண்ணெய் ஊற்றி பொரிக்க போகிறது கிடையாது. நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் வேகிற அளவுக்கு கலரி கலரி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறமா கலரும் மாறி வந்துருச்சு. இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இவ்வளோ உதிரியாக வேகணும். இதை ஒரு சைடு எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு மறுபடியும் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறமா எந்த கப்பில் கடலைப்பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பாகு பாதம் அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. லைட்டாக பிசு பிசுன்னு இருந்துச்சுன்னா போதும். இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கிற கடலை பருப்பு எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா இதிலே வந்து இந்த சூட்லேயே நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் வெந்து வரட்டும். ரொம்ப ட்ரையாகவும் ஆக வேணாம், லட்டு பிடிக்க வராது. கொஞ்சம் நிறைய தண்ணி இல்லாமல் வத்துற அளவுக்கு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா நல்லா ஆறினோடனே கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி லட்டுக்கெல்லாம் பிடிச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எண்ணெயில் பொரிக்காமையே மொதிச்சூர் லட்டு டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு கால் மணி நேரம் கூட ஆகாது. கடலைப்பருப்பு காலையிலே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா சட்டுன்னு முடிஞ்சிரும் வேலை. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பொட்டுக்கடலை லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு அஞ்சு நிமிஷமே அதிகம்தாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அரை கப் அளவுக்கு சர்க்கரை, ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சிட்டு இதை நல்லா ஜன்னி வச்சு ஒரு டைம் சலிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட குருணை அந்த மாதிரிலாம் இல்லாமல். அஞ்சு நிமிஷமே இதுக்கு அதிகம் தாங்க. ஆனால் எல்லா லட்டுகளை விடவும் இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா நட்ஸ் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இது ஆப்ஷனல். நான் பாதாமும் பிஸ்தாவும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா அதே கப்பில் கால் கப் அளவுக்கு நெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் வரும். இதில் வந்து முந்திரியும் திராட்சையும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துகிட்டு நம்ம சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதில் சேர்த்து ரொம்ப சூடாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஸ்பூன் வச்சு கலரி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த நெய் வந்து எல்லா பொட்டுக்கடலையோடையும் வந்து ஒட்டணும். பொட்டுக்கடலை மாவோடையும் பாருங்கள், இந்த அளவுக்கு ஈர மணல் மாதிரி இருக்கணும். அவ்வளோ அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா அப்படி உங்களுக்கு வரலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நெய் காய்ச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி லட்டுக்கெல்லாம் பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் சொன்ன அளவுகளில் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சரியாக இருக்கும்.
ரொம்ப டேஸ்டியான பொட்டுக்கடலை லட்டு அஞ்சே நிமிஷத்தில் சட்டுன்னு ரெடி பண்ணியாச்சு. கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அவல் வச்சு ஒரு பிரசாதம் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ரெண்டு கப் அவல், ஒரு கப் வெல்லம், கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், ஒரு திருவுண தேங்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு உருகுனதுக்கப்புறமா எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் இது எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ இந்த நெய்யிலேயே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா கரைச்சி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு கப்பு அவல் எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதை நல்லா ரெண்டுலேருந்து மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியை வடிய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அந்த தண்ணியிலே அது வந்து ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தில் அந்த அவலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலேயே இந்த வெல்லத்தை எல்லாம் இழுத்து இந்த அவல் கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், துருவின தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா ஒரு டைம் கலரி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சிகப்பு அவல் அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கிருஷ்ணருக்கு படைச்சிட்டு உங்கள் வீட்டு குட்டீஸோட கிருஷ்ண ஜெயந்தி எப்படி போச்சு அப்படின்னு எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மணி நேரத்துக்குள்ளே கடவுளுக்கு படைக்கிறதுக்கு நாலு வகையான பிரசாதம் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தெரியும். ஸோ நம்ம அனுயாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி. எல்லாருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள்.